அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராகு தரும் யோகங்கள். ராகு அப்படின்னு சொன்னாலே ராகு ஒரு கிரகம் கிடையாது, சாயா கிரகம். அது ஒரு நிழல், மாயத்தோற்றம். அப்போ மாயமான விஷயங்கள் எல்லாமே ராகு. நிழலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராகு. நிழல் உலகம்னு சொல்லக்கூடிய எல்லாமே ராகுவினுடைய காரகங்கள். மாயமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராகு. இப்போ மாயம், மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், மையி இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ராகு. மறைவாக நடக்கக்கூடிய தொழில்கள் ராகு. மறைவில் செய்யக்கூடிய, இருளில் செய்யக்கூடிய, இரவில் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே ராகு. ராகுனாலே தந்தை வழி முன்னோர், காளி, துர்க்கை, கருமாரி, கருங்கல், கிரானைட்டு. ராகுனாலே பிரம்மாண்டம், சுக போகங்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுப்பவர் ராகு. அனுபவிக்க வைப்பவரும் ராகு. வித்தியாசமான சிந்தனை, பிரம்மாண்டமான சிந்தனை, நீளமான கட்டிடங்கள், நீளமான பொருட்கள், உயரமான பொருட்கள், பிரம்மாண்டமாக தெரியக்கூடிய விஷயங்கள், குழாய் போன்ற அமைப்புகள், பெரிய பெரிய டனல், பெரிய பெரிய குழ பெரிய பெரிய குழாய்கள், புகையிலை, புகை, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு பயணம் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே, பயண வெளிநாட்டு பயணம் தொடர்பான தொழில்கள் எல்லாமே. அதே போல் கேசினோக்கள், கேசினோ, சூதாட்டம், ஷேர் மார்க்கெட், அடுத்தவர் பணத்தினால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், சட்டவிரோதமான தொழில்கள், பிரயாண தொழில்கள், சமுதாயத்தை சீர்கெடுக்கக்கூடிய தொழில்கள், கேசினோ, சூதாட்டம், அந்த ஆன்லைன் சூதாட்டங்கள், ஆன்லைன் மோசடிகள், பேராசை, பேராசைப்படுவது, பேராசையை தூண்டிவிடுவது, அந்த பேராசையை தூண்டிவிட்டு அதனால் பயனடைவது, இதெல்லாமே ராகுவினுடைய காரகங்கள். அதே போல நிழல் உலக தாதாக்கள், மாஃபியாக்கள், டெரரிஸ்ட்டு, முதலாளி யாருன்னே தெரியாமல் இருக்கக்கூடிய தொழில்கள். நிறைய தொழில்களுக்கு யார் முதலாளி, யார் நடத்துகிறான்னே தெரியாது. அது போன்ற தொழில்கள், போதை சாம்ராஜ்யம், அதாவது குடிக்கிறது இல்லாமல் மற்ற வகையான போதைகள், இப்போ சாரா டாஸ்மாக் இல்லாமல் மற்ற விதமான போதைப் பொருட்கள், அது சம்பந்தப்பட்ட தொழில்கள், விஷம், விஷத்தன்மையான பொருட்கள், நச்சுத்தன்மையுள்ள கெமிக்கல்கள், இப்படி ராகுவினுடைய காரகங்கள் நிறைய இருக்கு. மறைவான இடங்களிலிருந்து நடத்தக்கூடிய தொழில்கள், மறைவில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராகு தான். நிழல் உலகத்திலே நடக்கக்கூடியது எல்லாமே, அதே போல சமுதாய சீர்கேடான தொழில்கள் எல்லாமே ராகு. இப்படி ராகுவினுடைய காரகங்கள் இருந்தாலும் ஒரு ஜாதகத்திலே யோகத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்ல முறையில் இருந்தார் அப்படின்னா இந்த காரகங்களின் மூலமாக பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலையை தருவார். ஏன்னா ராகு பிரம்மாண்டம் இல்லையா, எதை கொடுத்தாலும் பிரம்மாண்டமாக தான் கொடுப்பார். ராகு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ராகுவுக்கு சொந்த வீடு கிடையாது, அது ஒரு ஷாயா கிரகம் தானே. ஷாயா கிரகம்ன்றதுனால பார்வை பலமும் இல்லை. இருந்தாலும் லக்னத்திற்கு மூன்று பதினொன்றாம் இடங்களை பலப்படுத்துவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ராகு இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதியை போல செயல்படுவார். பார்க்கக்கூடிய கிரகங்கள் இணைந்திருக்கக்கூடிய கிரகங்களைப் போல் செயல்படுவார். ராகுவினுடைய காரகங்களை இணைந்திருக்கக்கூடிய கிரகங்களினுடைய கிரக ஆதிபத்தியத்திற்கு ஏற்றவாறு செயல்படக்கூடியவர் ராகு. இப்படி செயல்படக்கூடிய ராகு எப்படி இருந்தால் நன்மை தருவார் அப்படின்னு பார்ப்போம். ராகுவினுடைய பலம் அறிவதற்காக ஜாதக அலங்காரத்திலே புகழ்பெற்ற ஒரு கவி இருக்கிறது. எல்லா ஜோதிடர்களுமே எடுத்தாளக்கூடிய ஒரு கவி. ஆமேடம் எருதுசுரா நண்டு கண்ணி ஐந்திடத்தே கருணாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனில் துயிலும் ராஜயோகம் பெற்றிடுவார் வேறு இன்னும் புகழக் கேளாய் ஏமாறாதே நான்கு கேந்திரத்தும் இடைவிடாமற் கிரகம் நிற்கில் தேமேவு பர்வத ராஜயோகமாகும் சீமான் ஆகுவான் ராஜயோகஞ் செப்பே அப்படின்னு அந்த கவி சோதிட அலங்காரத்திலே சொல்லப்படுகிறது. எல்லா ஜோதிடர்களாலும் எடுத்தாளப்படுகின்ற ஒரு கவி. ராகு எப்படி இருந்தா ராஜயோகமாக வேலை செய்யும் அப்படின்னு ஜாதக அலங்காரம் இந்த கவியை சொல்லுது. அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து வீட்டில் ராகு இருந்து இந்த ராகுவிற்கு கேந்திரத்திலே ஒன்று நான்கு ஏழு பத்திலே கிரகங்கள் இருந்தால் இது பர்வத ராஜயோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை சில ஜோதிடர்கள் லக்கணத்திற்கு கேந்திரத்திலே கிரகங்கள் இருந்தாலும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இரண்டு வகையில் இருந்தாலும் அது யோகம்தான். ராகுவிற்கு நான்கு கேந்திரத்திலே கிரகங்கள் இருந்தாலும் ராகு இந்த ஐந்திடத்தில் இருந்து லக்னத்திற்கு கேந்திரங்களிலே கிரகங்கள் இருந்தாலும் அது யோகமாகவே பர்வத ராஜயோகமாகவே சொல்லப்படுகிறது. இப்போ பர்வத ராஜயோகம் அப்படின்னு சொன்னா நம்ம ஏற்கனவே ராகுவினுடைய காரகங்களாய் சொன்ன அந்த காரகங்களில் காரகங்களின் மூலமாக மிகப்பெரிய யோகத்தை தரும். இது ராகு தரக்கூடிய முதன்மையான ராஜயோகம். சுப கிரகங்களான குரு சுக்கிரன் பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவும் நன்மையை செய்வார். சுப கிரகங்களான குரு சுக்கிர வீடுகளில் இருக்கக்கூடிய ராகுவும் யோகத்தை செய்வார். ராகு எப்படி யோகத்தை தருவார் அப்படின்னா, ராகுவினுடைய காரகங்களின் வழியாக அவர் இருக்கக்கூடிய வீடு எந்த ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியத்தின் வழியாக அவர் நன்மையை செய்வார். அதாவது தந்தை வழி உறவுகளின் மூலமாகவோ, காளி, துர்க்கை, கருமாரி, கிரானைட், கருங்கல், பிரம்மாண்டமான தொழில்களின் மூலமாகவோ, வித்தியாசமான சிந்தனையின் மூலமாகவோ, புகையிலை பொருட்களின் மூலமாகவோ, வெளிநாட்டு வாழ்க்கையின் மூலமாகவோ, வெளிநாட்டு பயணங்களின் மூலமாகவோ, கேசினோ, சூதாட்டம், ஷேர் மார்க்கெட், my மாந்திரீகம், சட்டவிரோதமான தொழில்கள், மறைவிடங்களில் நடத்தக்கூடிய தொழில்கள், பிரயாண தொழில்கள், சமுதாய சீர்கேடான தொழில்கள், பிறரை கெடுத்து வாழக்கூடிய தொழில்கள், நிழல் உலக தொழில்கள், விஷம், நச்சுத்தன்மையான பொருட்கள், நச்சுத்தன்மையான கெமிக்கல்கள், போதைப் பொருட்கள், இரவு நேர தொழில்கள் அப்படின்னு இந்த ராகுவினுடைய காரகங்களின் மூலமாக நன்மையை, யோகத்தை செஞ்சிருவார். இதன் மூலமாக ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்க வச்சிருவார். என்னதான் ராகுவின் மூலமாக பிரம்மாண்டமான யோகமும் பிரம்மாண்டமான வாழ்க்கையும் சகல யோகமும் ராஜ வாழ்க்கையும் கிடைத்தாலும் அவன் அப்படித்தானே சம்பாதிச்சான் அப்படின்ற ஒரு அவப்பெயரும் இருந்தே தீரும். நன்றி உறவுகளே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்விலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.